நம்மை அழிக்கும் சுபாவங்கள். வெட்கம். இந்தியாவில் ஆண்களை விட பெண்களுக்கு வெட்கப்படும் தன்மை அதிகமாக இருக்கிறது. வெட்கம் என்றால் என்ன? பிற ஆடவருக்கு முன்னால் பெண் தலை தாழ்த்தி முகத்தில் வெட்கப்படும் பாவனையை உருவாக்கி அமைதியாக உடல் கோணி நிற்கும் சுபாவமே வெட்கம் என்பது. இதில் மேலை நாட்டு பெண்களுக்கும் நம் நாட்டு பெண்களுக்கும் அதிக வித்தியாசம் உண்டு. மேலை நாட்டு பெண்களுக்கு சம உரிமைகள் இருப்பதாலோ என்னமோ வெட்கம் என்பது கொஞ்சம் கூட இருக்காது. உடையிலும் நடையிலும் ஒரு மிடுக்கு தெரியும். இங்கு இந்தியாவில் பழைய காலத்து சிலர் பெண்களுக்குரிய சுபாவம் வெட்கம், நாணம் என்று முத்திரை அடித்து பெண்களும் பரம்பரையாக அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆண்கள் தீர்மானித்து எழுதியது பெண்ணினத்தை ஒடுக்கும் என்று யாராவது நினைத்தார்களா? பெண்களுக்கு மட்டும் கற்பாம், ஆண்களுக்கு இல்லையா? இது எல்லாம் வீண் கற்பனை. பெண்கள் வீட்டிலேயே இருக்க வேண்டுமாம், ஆண்கள் தான் வேலைக்கு செல்ல வேண்டுமாம். பெண்கள் வெளியில் செல்லும் போது தங்களது கால் பெருவிரலை பார்த்து கொண்டு நடக்க வேண்டுமாம். புத்திசாலித்தனமாக ஆண்களால் நிர்ணயிக்கப்பட்ட சுபாவங்கள் பெண்களை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் இட்ட கட்டளை என்று உணராத பேதைகள் இதை கடைபிடிக்கலானார்கள். பெண் இனத்துக்கு இந்த சுபாவம் தானாகவே சேர்ந்துவிட்டது, ஊறிப்போய்விட்டது. இந்த வெட்கத்தினால் பெண்களுக்கு அநேக தடைகள் ஏற்பட்டது. பெருவிரலை பார்த்து ஒரு பெண் நடக்க முடியுமா? முன்னால் வரும் வாகனம் தெரியாதே. தற்போதுதான் பெண்கள் இதை உணர்ந்து அவர்கள் வாழ்க்கைக்கு வரும் முட்டுக்கட்டை என நினைத்து ஆணுக்கு ஈடாக பெண்கள் பல்வேறு திசையில் உருவெடுக்கிறார்கள். பாரம்பரிய சிந்தனை நம்மை பாமரனாக்கும். தற்கால விஞ்ஞான சிந்தனை வெற்றியையும் அந்தஸ்தையும் கொண்டு வரும். இந்த வெட்கம் என்னும் சுபாவம் இருந்தால் வெட்கப்பட்டு படிக்க மாட்டார்கள், வெட்கப்பட்டு சமூகத்தில் படித்து உயரமாட்டார்கள். கணவன் சொல்லுவதற்கு எல்லாம் தலையாட்டி பொம்மைகளாக இருக்கும் சுபாவம் வெட்கப்பட்டு ஒலிம்பிக்கில் சேரமாட்டார்கள், வெட்கப்பட்டு ரோட்டில் நடக்க மாட்டார்கள். வெட்கப்படுதல், நாணி கோணி தலை குனிதல் போன்ற சுபாவங்கள் காதலன் காதலியுடைய இலக்கணம். தலைவனை பார்த்து தலைவி வெட்கி தலை குனிந்து நாணி பெருவிரலை பூமியில் தேய்ப்பாள். இந்த சுபாவம் காதல் புரிபவருக்கு, பொது வாழ்க்கையில் அல்ல. ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருந்தால்தான் பெண் சக்தி குடும்பத்துக்கு உதவும். ஒரு கம்பெனிக்கு எம்டி ஒரு பெண் என்று வைத்துக் கொள்வோம். ஆயிரம் பேர் வேலை செய்யும் கம்பெனி. கம்பெனி ஆண்டு விழாவில் எம்டி உரையாற்றுவார்கள். ஒரு கிரண் பேடி போல் ஆவேசமாக பேச வேண்டுமா? வெட்கப்பட்டு பாபா பிளாக்ஷிப் பாட வேண்டுமா? இந்த வெட்கம் தொழிற்சாலை நடந்த உதவாது. இந்தபடியான வெட்கம் சில ஆண்களுக்கு கூட உண்டு. மீசை வைத்து வெட்கப்பட்டால் என்ன என்றே தெரியவில்லை. வெட்கத்தை விட வழிகள். ஒன்று, வெட்க சுபாவம் தனக்கு உண்டா என்று கண்டு கொள்ளல். இரண்டு, தைரியத்தை வரவழைத்து உரிமை பறிபோகாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்று, அதிகமாக படித்து சம்பாதித்து ஆண்களுக்கு நிகராக ஆகுவதற்கு எண்ணுதல்.